தமிழர்கள் வாழ்விலும் தாழ்விலும் வெற்றியிலும் தோல்வியிலும் எந்த நேரத்திலேயும் கலையோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவர்கள். கலையை மறந்து அவர்கள் எந்த காரியத்தையும் செய்ததில்லை. போருக்கு கிளம்புகின்ற பொழுதும் அவர்கள் கலையார்வமிக்க முரசு கொட்டித்தான் புறப்பட்டார்கள். யாராகிலும் இறந்து விட்டார்கள் என்றாலும் கலையோடு இணைந்த முறையிலே தான் துக்கத்தை வெளிப்படுத்தினார்கள். மகிழ்ச்சி பொங்குகிற நேரத்தில் கலை மூலமாக அதை வெளிப்படுத்தினார்கள். ஈதலை கலை மூலமாக வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். சுருங்கச் சொல்வதானால் பண்பாடு முழுவதையும் கலையின் மூலமாக எடுத்து காட்டியவர்கள் தமிழ் பெருங்குடி மக்கள் ஆவார்கள். அவர்களுடைய கலைத்திறனை முழு வடிவத்திலேயும் நேர்த்தியான நிலையிலேயும் பிறர் பார்த்து பாராட்டத்தக்க வகையிலேயும் அதைவிட முக்கியமாக மற்றவர்கள் கண்டு பின்பற்றத்தக்க வகையிலேயும் தமிழகத்திற்கு அளித்துச் சென்றவர் கலைவாணர்கள் ஆவார்கள். ஆகையினால் அவருடைய நினைவு நாளிலே கலந்து கொள்வதில் நான் மிக